எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு விசித்ராவுடைய கணவரும் விசித்ராவுடைய பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மாயா வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டாங்க அவங்கள, இந்த மாதிரி தினேஷ் பற்றி பேசுங்க, ப்ரூட்டல் அட்டாக் பண்ணுங்க, என்ன நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதையும் மீறி அவருடைய கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிக்னிஃபைடாக எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் thanks வந்து நம்ம தினேஷுக்கு இங்கே சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் நைட் வந்து கேமு அவங்கள போட்டு தாக்கணும், அவங்க வெளியேறணும் அப்படின்றது வந்து சொன்னால் கூட, அடுத்து அவங்க ஃபேமிலி வந்த பிறகு அவங்க ஃபேமிலியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக எங்கேயும் பயந்து ஓடாமல் நேருக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணி அந்த சாஜி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி நான் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறதுக்கான காரணம் வந்து விசித்ராமா தான், அவங்க தான் வந்து நிறையா ரெசிபி வந்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து அதையும் சொல்லி வேறு லெவலில் வந்து மூஞ்சுக்கு நேராக நின்று பேசுனது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஐயோ அவங்க எதாவது நினச்சிப்பாங்களோ, நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம் பின்னாடி அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் கவலைப்படாமல் அது கேமு, இது நான் பண்ணுறது நிஜம் அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேராக வந்து பேசக்கூடிய ஒரு நபராக நான் தினேஷை வந்து கண்டிப்பாக பார்க்குறேன். ஏன்னா that is good, அதுதான் ஸ்பிரிட். அது கேம் வேறு பர்சனல் வேலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தனியாக அடையாளப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அது வேறு லெவல். அடுத்து சாஜி அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ஹேண்டில் பண்ணுறார் தினேஷை. நான் கூட பயங்கரமாக வந்து ஐயோ ஏதாவது கேட்டுற போகிறாரு தினேஷ் கிட்ட அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ரொம்ப டிக்னிஃபைடாக எங்கள் பசங்க வந்து ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப வந்து வருத்தப்பட்டாங்க. ஒன்று வந்து பொம்மை டாஸ்கில் அர்ச்சனா வந்து சொன்னது, அடுத்து வந்து இந்த சுகர் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் சொன்னது அப்படின்னு சொன்ன உடனே அது ரொம்ப பொலைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு என்ன நடந்துச்சு. பட் சுகர் கொட்டினது இதெல்லாம் வந்து இன்னும் தெரியாது தினேஷுக்கு. இன்னும் அவர் வந்து சுகர் வந்து விசித்ரா தான் கொட்டியிருக்காங்க, இல்லை வந்து சாப்பிட்ருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா சாஜி I am sorry அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா கிட்ட வந்து தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டார். ஸோ இதுதான் வேணும் மக்களே, இதுதான் வேணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஐயோ அவர் எப்படி பேசிட்டாரு அப்போ அவரை வந்து நம்ம போட்டு தாக்கணும் அப்படின்ற மாதிரி வன்மம் வந்து இவங்க வீட்டு சைடில் கக்காம ஓப்பனாக வந்து நீங்கள் கேமுக்காக சில விஷயங்கள் பண்ணுறீங்க, அது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து அவங்களுடைய பசங்களுக்கு ரொம்ப காயப்படுத்துச்சு அப்படின்ற மாதிரி சாஜி சொன்னவுடன் அருமையாக போய் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது சூப்பர். அதுக்கடுத்து நைட்டு வந்து திருப்பி அதே புலம்பல்கள் இருக்க தான் செய்ய போகுது, ஐயோ என்ன அப்படின்ட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி புலம்ப போகிறாங்க. அது கேம், அது வேற, சரியா? இது வந்து வேற அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேங்களா? ஸோ கேம் வைஸாக விசித்ராவுடைய ஃபோக்கஸை என்னைக்கு வந்து தினேஷ் மாத்துறாரோ அன்னைக்கு தான் அவருடைய கேம் வந்து உருப்படும். அது வரைக்கும் வந்து அவர் வந்து அதே கேம் விளையாண்டு இருந்தாலும் மக்களுக்கு அவர் மாதிரி இன்னும் வெறுப்பு தான் வரும் அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ தினேஷ் எப்படி சேஞ்ச் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். மேபி ஒரு ரேங்கிங் டாஸ்க் வச்சாங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து மாயாவை பற்றி சொல்லும்பொழுது அவர் சொன்னார், ப்ரூட்டல் அட்டாக் என்னதான் வந்து மாயாவை நீங்கள் பண்ணால் கூட அவங்க அதை வந்து வித்ஹோல்டு பண்ணி அவங்க வாங்கி தாங்கி கொடுக்குற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து பாராட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆஹ் சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் பேசி முடித்தோடனே ஸ்மால் பாஸ் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராங்க் பண்ணார். அதாவது இவரை ஃப்ரீஸ் பண்ணிட்டு, ஆஹ் விசித்ரா நீங்கள் என்ன ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னொடனே அவங்க I love you சொன்னோடனே இவர் அப்படியே பொறாமையில் இருக்காரு. அடுத்து இவர் ரிலீஸ் பண்ண இவங்களும் ஸ்மால் பாஸும் வந்து இவரும் பேசுனது அந்த ஒரு கியூட் மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து விசித்ராவுடைய ஹஸ்பண்டும் விசித்ரா வந்து ரொமான்ஸ் பண்ணது அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் ஒரு ஃபன் ஃபீல்டு எபிசோடுங்க. எந்த ஒரு வன்மம் இல்லை, இவனை வந்து அவன் தூக்கிடுவான் அவன் இவன் பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. அது கேம், கேம் தனி, நீங்கள் விளையாடுங்க. நான் உங்கள் கேமை வந்து உடைக்க விரும்பலை. நான் ஹாட்டான விஷயங்கள் ரெண்டு சொல்லிட்டு அழகாக தினேஷையும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டு அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியை கொஞ்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு அவர் பார்த்து விடைபெற்றாருங்க. வேற level. I am in love with Saji sir, super. ஏன்னா இப்படி தான் வந்து ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத நான் நினச்சிருந்தேன். வேற லெவலில் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கடுத்து விசித்ராவுடைய கேமையும் விமர்சிச்சார் பாருங்க. நீ என்னத்தை விளையாடுற, ஒழுங்கா இல்லை இல்லை நாமினேஷன் முன்னாடி சண்டை போடுற, அப்புறம் எல்லாம் நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு ரொம்ப அருமையாக அவருடைய கருத்தை சொல்லிட்டு இப்போ வந்து வெளியேறிட்டாங்க பிக் பாஸ் வீட்டில இருந்து அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நாளைக்கு எலிமினேஷன் அப்டேட் இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.